ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு பெயரில் தொடங்கும் பழைய புதிய திரைப்படங்கள் என்னென்று பார்ப்போம். ஜெமினி கணேசன் நடித்த நான் அவனில்லை, ஜீவன் நடித்த நான் அவனில்லை, சரத்குமார் நடித்த நாடோடி மன்னன், எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன், கமலஹாசன் நடித்த சதிலீலாவதி, எம்ஜிஆர் நடித்த சதிலீலாவதி, ரஜினிகாந்த் நடித்த தங்கமகன், தனுஷ் நடித்த தங்கமகன், ரஜினிகாந்த் நடித்த நான் மகானல்ல, கார்த்தி நடித்த நான் மகானல்ல, ரஜினிகாந்த் நடித்த பொல்லாதவன், தனுஷ் நடித்த பொல்லாதவன், கிருஷ்ணா நடித்த வீரா, ரஜினிகாந்த் நடித்த வீரா, முத்துராமன் நடித்த ஆளுக்கொரு ஆசை, சத்யராஜ் நடித்த ஆளுக்கொரு ஆசை, விஷால் நடித்த பாயும் புலி, ரஜினிகாந்த் நடித்த பாயும் புலி, பாக்யராஜ் ரஜினிகாந்த் நடித்த நான் சிகப்பு மனிதன், விஷால் நடித்த நான் சிகப்பு மனிதன், சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன், ரஜினிகாந்த் நடித்த மாவீரன், சுந்தர்சி சத்யராஜ் நடித்த குரு சிஷ்யன், பிரபு ரஜினிகாந்த் நடித்த குரு சிஷ்யன், ரஜினிகாந்த் நடித்த ராஜாத்தி ராஜா, லாரன்ஸ் நடித்த ராஜாத்தி ராஜா, சிவாஜி கணேசன் நடித்த நெஞ்சிருக்கும் வரை, நரேன் நடித்த நெஞ்சிருக்கும் வரை, சிவாஜி கணேசன் நடித்த விஸ்வரூபம், கமலஹாசன் நடித்த விஸ்வரூபம், சிவாஜி கணேசன் நடித்த சத்தியம், விஷால் நடித்த சத்தியம், அஜித்குமார் நடித்த ராஜா, சிவாஜி கணேசன் நடித்த ராஜா, பரத் நடித்த பழனி, சிவாஜி கணேசன் நடித்த பழனி, நெப்போலியன் நடித்த மாமனிதன், விஜய் சேதுபதி நடித்த மாமனிதன், கமலஹாசன் நடித்த சட்டம் என் கையில், சதீஷ் நடித்த சட்டம் என் கையில், ரஜினிகாந்த் நடித்த சதுரங்கம், ஸ்ரீகாந்த் நடித்த சதுரங்கம், ரஜினிகாந்த் நடித்த தீ, சுந்தர்சி நடித்த சி, பார்த்திபன் நடித்த புதுமைப்பித்தன், எம்ஜிஆர் நடித்த புதுமைப்பித்தன், ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை, சுந்தர்சி நடித்த முரட்டுக்காளை, ரஜினிகாந்த் நடித்த மாப்பிள்ளை, தனுஷ் நடித்த மாப்பிள்ளை, ரஜினிகாந்த் சிவாஜி நடித்த படிக்காதவன், தனுஷ் நடித்த படிக்காதவன், கமலஹாசன் சத்யராஜ் நடித்த காக்கி சட்டை, சிவகார்த்திகேயன் நடித்த காக்கி சட்டை, அஜித்குமார் நடித்த பில்லா, ரஜினிகாந்த் நடித்த பில்லா, சரத்குமார் நடித்த ரகசிய போலீஸ், எம்ஜிஆர் நடித்த ரகசிய போலீஸ்.